browniங்க அவளை தூக்குறக்காண்டி போயிருந்தேன். அங்கே போனால் அப்போ தான் அவரை ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வாசலில் இருக்க பிள்ளைங்களுக்கு ப்ராப்பராக தட்டு வச்சு ரோடு அசிங்கப்படுத்தாமல் நீட்டாக பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே என்னைய பார்த்த மாதிரியே இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது போக பூனையும் அவருடைய வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ இந்த பிள்ளைய brownieயை வந்து மேலே போய் லாக் பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். நைட்டு பன்னெண்டு மணி, சாரி பதினொன்னே முக்கால், கீழே வீடியோவில் வரும் அந்த டைம் அண்டு டேட்டு. லாக் பண்ணிட்டு ஃபோன் பண்ணார். போய் தூக்கிட்டு நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. தூக்கிட்டு போய் நான் என் வீட்டில் வச்சுட்டேங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்லி, ஹியூமன் ஃப்ரெண்ட்லி, மனுஷனை முழுமையாக நம்புகிறவங்க. ஸோ தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து கருத்தடைக்காக ரெடி பண்ணோம். போய் நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. அவங்க டாக்டரே எதுனா வீட்டு நாய் மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்லை சார், அந்த அளவுக்கு அந்த ஏரியா அப்படி அப்பார்ட்மெண்ட்டு, ஸோ பிள்ளைங்கள்லாம் நீட்டாக இருக்காங்க சொன்னோன்னே ஓகே சார்னு சொல்லி பண்ணோம். நல்லா கரெக்டான டைமில் ஒரு தடவை குட்டி போட்டிருக்கா, போதும். அந்த குட்டியை அடாப்ஷன் கொடுக்குறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறது. ஸோ ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஓகேங்க, நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. நைன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சினேஷனும் போட்டாச்சு, காதும் கட் பண்ணியாச்சு. நான் இறக்கி விடும்போது உண்ணிக்குரிய டேப்லெட் கொடுத்துருவேன். அது போக இறக்கும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோ வீடியோ போடுறேங்க, எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு. ஒன் வீக் ஃபைவ் டேஸுங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றிங்க.